ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. அன்பார்ந்த எங்களுடைய ஆத்ரேயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். அலைபேசி 9865098370. நாம் நமது ஆத்ரேயா தொலைக்காட்சியின் வாயிலாக நிறையா விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது ஆன்மீக விஷயங்கள் ஒவ்வொரு வைபவத்திற்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒவ்வொரு விசேஷங்களுக்கும் ஒவ்வொரு விரத நாட்களுக்கும் நாம் இதெல்லாம் இப்படி தான் கொண்டாடணும், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா தகவல்களை நமது இந்த காணொலி மூலமாக உங்களுக்கெல்லாம் தெரிவிச்சுன்னு வரோம். நீங்களும் அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு எடுத்துட்டோம்னால், இந்த வருகின்ற 2026ஆம் ஆண்டு 26ஆம் ஆண்டு இந்த 12 ராசியும் 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள் நடக்கப் போகுதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தோம்னா இந்த 2025ஆம் ஆண்டில் ஒரு 4 பயிற்சிகள் நடைபெற்றது. மெயினான பயிற்சி 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிற சனி பயிற்சி, 1.5 ஆண்டுகளுக்கு ஒருக்கா பயிற்சியாகக்கூடிய ராகு கேது பயிற்சி, 1 வருஷத்துக்கு ஒருக்கா இருக்கக்கூடிய குரு பயிற்சி, இதெல்லாம் 2025 சம்பவிச்சது. அப்போ 2026லையும் இது தொடரும். அப்போது இந்த 2026ஆம் ஆண்டுனாச்சும் நமக்கெல்லாம் நன்மையை தருமா? பல பேர் பல கனவுகளோடு இந்த வருஷம் எப்படி இருக்குமோ, இந்த புத்தாண்டு எப்படி இருக்குமோ, ஆவலோட நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் நீங்குமா, நன்மைகள் நடக்குமா, ஏதாவது கிரகங்கள் பயிற்சியாக இருக்கா, ஏதாவது நன்மைகள் நமக்கு நடக்காதான்னு பல பேர் ஏங்கின்னு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இந்த 2026 ஆங்கில புத்தாண்டினுடைய பலாபலன்களை பற்றி நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா பல பயிற்சிகள் அப்படிங்கிறது நடக்கும். அதன் மூலமாக இது நட்சத்திர வாரியாக பார்க்குறோம். நட்சத்திர வாரியாக பார்க்கும் பொழுது ஒரு ராசிக்கு 2.5 நட்சத்திரம் அப்படிங்கிற விதத்தில் பார்ப்போம். அப்போது அந்த நட்சத்திரத்தினுடைய தசாநாதன், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தசையில் தான் பிறப்போம். தசாநாதன் எங்கே இருக்காருங்கிறதையும் அந்த நட்சத்திரத்தினுடைய ராசிநாதன் எங்கே இருக்காருங்கிறதையும் வச்சு தான் இந்த பலன்களை நம்ம சொல்கிறோம். பொதுவாக புத்தாண்டுக்குன்னு ஒரு பயிற்சி இல்லை. இந்த பயிற்சிகளை வச்சு இந்த நட்சத்திர சாரத்தினுடைய அடிப்படையில் இப்படியெல்லாம் இருக்கலாம், இப்படி நடக்கும் அப்படிங்கிறத தான் இது தெளிவாக நம்ம எடுத்துக்க போகிறோம். அந்த 27 நட்சத்திரம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கறதுக்காகத்தான் இந்த பதிவு. அதில் வருகின்ற விஸ்வாவசு வருஷம், மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் 17ஆம் நாள் அன்றைய தினம் 1/1/2026 அப்படிங்கிறது சம்பவிக்கிறது. அன்றைய தினம் முதல் இந்த 2026 எப்படி இருக்க போகிறது இந்த 27 நட்சத்திரத்திற்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இதில் நன்மை தீமைகள் எல்லாமே கலந்துருக்கலாம். அப்போது நமக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குங்கிறத தெளிவாக பார்த்து அதற்குண்டான பரிகாரங்களையும் பண்ணி இந்த ஆண்டை ஒரு இனிமையான ஆண்டாக மாற்றிக்கிறக்கா இந்த பதிவை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். அன்பார்ந்த எங்களுடைய அஸ்வதி நட்சத்திரத்தினுடைய நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு வருகின்ற 2026ஆம் ஆண்டு நம்ம அஸ்வதி நட்சத்திரத்துக்கு இந்த 9 கிரகங்களும் என்னென்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறது, அஸ்வதி நட்சத்திரத்துக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்குறோம். அப்படி பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு ராசிநாதனாக விளங்கக்கூடியவர் அப்படிங்கிறவர் செவ்வாய் பகவான். நமக்கு தசாநாதன், நட்சத்திரத்துக்கு அதிதேவதையாக விளங்கக்கூடிய நாதன் தசாநாதன் கேது பகவான். இவங்க ரெண்டு பேரும் சாதகமாக இருந்தால் தான் இந்த ஆண்டு அப்படிங்கிறது நமக்கு அனுகூலமாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு தசையில் தான் பிறப்போம். அப்போ அஸ்வதி நட்சத்திரம் அப்படிங்கும் பொழுது கேது தசையில் பிறக்கிறீங்க. அப்போ மிகச்சிறப்பானது ஒரு நன்மை அப்படிங்கிறது ஏற்பட போகுது. இவ்வளோ நாளாக இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் உங்களை விட்டு விலகப் போகுது. புதியதாக ஒரு வாய்ப்புகள் நம்மளை தேடி வரும். உத்தியோகமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், புதிய முயற்சிகளில் வெற்றி காணக்கூடிய ஒரு நன்னாள் இந்த ஆண்டு. கவலைகளை விட்டு விலகிச் செல்லக்கூடிய ஒரு நாள். எதிர்பார்த்த காரியங்கள் சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு நன்னாள். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த நீதிமன்றத்தில் பணியாற்றக்கூடியவர்கள், நீதித்துறை, சட்டத்துறை, அதுபோக காவல்துறை, இதுக்கெல்லாம் எக்ஸாம் எழுதிட்டு உத்தியோகத்திற்காக காத்துன்னு இருக்கிறவங்களுக்கு அந்த பணி அப்படிங்கிறது இந்த ஆண்டுக்குள்ளே நிரந்தரம் அப்படிங்கிறது நடக்கும். அதே மாதிரியே அந்த வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த பதவி உயர்வை பெற்று நீதியரசர்களாக மாறக்கூடிய அமைப்பு, அதுலேயும் பதவி உயர்வுகள், பெரிய பெரிய இடங்களுக்கு மாற்றங்கள், இந்த மாதிரி அமைப்புகள் கொடுக்கும். இயல், இசை, நாடகம், ஜோதிடம், சினிமா, பத்திரிகை, பிரஸ், மீடியா, விளையாட்டு, கேளிக்கைத்துறை, அறநிலையத்துறை, ஆன்மீகத்துறை, இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பானது ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுது. தசாநாதனுடைய அமைப்பு. பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த வெள்ளங்கம் விவகாரங்கள் விலகும். முன்னோர் வழி சொத்துக்கள், பித்ருராஜ்ய சொத்துக்கள்னு சொல்லுவாங்க. அதில் அதாவது தங்கு தடைகள் இருக்குது, பிரிக்கிறதுல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, இப்படிலாம் இருந்தால் அதெல்லாம் நமக்கு அனுகூலமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் லாபங்கள் ஏற்படுது. அது போக நம்ம மேலே ஏதாவது நீதிமன்றத்தில் வழக்காடு மன்றத்தில் ஏதாவது வழக்குகள் நிலுவையில் இருக்குது, ரொம்ப நாளாக இழுத்துன்னு இருக்குது, முடிவுக்கே வரமாட்டேங்குது, அது ஒரு முடிவுக்கு பண்ணால் அடுத்த கட்டத்துக்கு போகலாம், இப்படிலாம் பல பேர் பல விதமான ஒரு பிரச்சனைகள் இருந்துன்னு இருப்பீங்க.
அதில் எல்லாம் வந்து விடுபட்டு இந்த ஆண்டு ஒரு மிகச் சிறப்பானதொரு நன்மையை அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பூமி யோகம் ஏற்படும். கண்டிப்பாக பூமி வாங்கி வீடு கட்டக்கூடிய நிலைமை ஏற்படும். நீங்கள் வேண்டாம்னாலும் விடாது. பூமி லாபம். ஏன்னா ராசிநாதன் செவ்வாய். கண்டிப்பாக பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகளும் ஏற்படுது. அதுபோக விவசாயம் செய்பவர்களுக்கு பெரும் செல்வத்தை ஏற்படுத்துகிறார் செவ்வாய் பகவான். நிறையா விவசாய பூமிகள் வாங்கலாம், விவசாயங்களை செழிப்பாக செய்யலாம். அதற்குண்டான ஏற்ப இயற்கைகளும் ஒத்து வரும், உங்களுடைய சூழ்நிலைகளும் அதற்கு ஒத்து வரும். அதற்கு இடையூறாக இருந்த அனைத்தும் தடைகளையும் வென்றுவிட்டு வருவீர்கள். விவசாயிகளுக்கு அஸ்வதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் மிகச் சிறப்பானதொரு யோகம் அப்படிங்கிறது இந்த 2026 நடைபெறுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கட்டிடப் பணியாளர்கள், இரண்டாவது பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடியவர்கள், சிவில் இன்ஜினியர்ஸ், அந்த பிளான் போடுறவங்க, போர்வெல் வச்சு நடத்தக்கூடியவர்கள். ஒரு வீடு கட்டணும்னா என்னென்ன ஃபஸ்ட்டு போர் போடுறோம், அப்புறம் குழி தோண்டுறோம், அஸ்திவாரம் அமைக்கிறோம். கட்டுமான பணியாளர்கள், இவர்களுக்கு மிகச் சிறப்பானதொரு முன்னேற்றம். அது சிவில் இன்ஜினியர்ஸ்கள் அநேக விதமான இந்த வருஷத்துலேயே ஒரு 10 வீடு கட்டிடலாம், அந்த மாதிரி ஆர்டர்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். மிகச்சிறப்பு அஸ்வதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால். நெடுஞ்சாலை பணியாளர்கள், ரோடு போடுறது, பூமியில் பூமி சம்பந்தமான தொழில் எது பண்ணாலும் சிறப்பு. அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட்னா என்ன, இடம் வாங்கி விற்கிறது. ஒருத்தர்கிட்ட இடம் இருக்கும், டைரெக்டாக அவங்க விற்க முடியாது, அதுக்கு ஒரு புரோக்கர் வேணும் நடுவில். அப்போ அந்த மாதிரி தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பானது யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. புரோக்கேஜ், உணவு சம்பந்தமான தொழில், ஃபுட் இந்த மாதிரி சம்மந்த மாதிரி சின்ன ஒரு டீ கடை வச்சுருந்தாலும் பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் வச்சுருந்தாலும் உணவு சம்பந்தமாக என்ன தொழில் பண்ணாலும் ஆகாரங்கள் ரீதியாக தொழில் பண்ணக்கூடிய அஸ்வதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கால்நடை பராமரிப்பு, கால்நடை வளர்த்துறவங்க, அந்த கால்நடை பராமரிப்பு துறையில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு மிகச்சிறப்பானது யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. வெட்டினரி டிபார்ட்மெண்ட் இதில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், அந்த கல்வி கற்கக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் முன்னேற்றத்தை அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. மருத்துவத்துறை, செவ்வாய் தான் மருத்துவத்துக்கு அதிபதி ராசிநாதன். அப்போ மருத்துவ கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், மருத்துவமனை வைத்து நடத்தக்கூடியவர்கள், மருந்தகங்கள், மெடிக்கல், சித்தா, ஆயுர்வேதா, யுனானி இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி எந்த ஒரு மருத்துவத்துறையாக இருந்தாலும் அதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக நடக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே மாதிரி மருத்துவர்களுக்கு நன்மை, செவிலியர்களுக்கு நன்மை, மருத்துவமனை நடத்தக்கூடியவர்களுக்கும் நன்மை ஏற்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சியாளர்கள், ரிசர்ச் பண்ணுறவங்க, அணுமின் நிலையத்தில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், அதே மாதிரி தொல்லியல் துறை இதெல்லாம் கண்டுபிடிக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாமே அஸ்வதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் மிக மிகச் சிறப்பானதொரு நன்மை அப்படிங்கிறது ஏற்படுது. பொதுவாகவே பார்த்தோம்னா 2026 அஸ்வதி நட்சத்திரக்காரர்களுக்கு மிக மிகச் சிறப்பானதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படுது. எந்த ஒரு கவலையும் வேண்டாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 90% நன்மை. கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு 95% நன்மைகள். சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் 90% நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகுது. இந்த வருடம் முழுவதும் தங்களுக்கு அதிர்ஷ்டமான வண்ணம் அப்படின்னு எடுத்துனீங்கன்னா சிவப்பு மஞ்சள். அனுகூலமான திசை தெற்கு வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 1 3. இந்த வருடம் முழுவதும் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வணங்கி அஸ்வதி நட்சத்திரக்காரர்கள் இந்த 2026ஆம் ஆண்டை சிறப்பாக கொண்டாட ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.